முழு முதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானுக்கே உரிய விநாயகர் சதுர்த்தி விழாவை எப்படி கொண்டாடலாம், சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நானுமே எப்போவுமே பிரம்மாண்டமாலாம் கொண்டாட மாட்டேன், எளிமையான பூஜையாக பண்ணுவேன், மன நிறைவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். பிகினர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. விநாயகர் பெருமானுடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுற விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதியில தான் கொண்டாடப்படுறோம். பார்வதி தேவி ஒரு நாள் குளிக்க போகும்பொழுது விநாயகர் பெருமானை உள்ள யாரும் அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனதாகவும், சிவபெருமான் அந்த நேரம் பார்த்து வரும்பொழுது விநாயகர் பெருமான் அவரை உள்ள அனுமதிக்கல அப்படிங்கிறதுனால சிவபெருமான் கோபமுற்று விநாயகர் பெருமானுடைய தலையை துண்டிச்சிட்டாருனோ அதை பார்த்த பார்வதி தாயார் மிகுந்த மன வருத்தத்துக்கு ஆளாகி என்னுடைய விநாயகர் பெருமான் திரும்ப உயிரோடு வேணும் அப்படின்னு கேட்டதாகவும் சிவபெருமான் வாக்கு கொடுத்ததாகவும் யானையினுடைய தலையை விநாயகர் பெருமானுக்கு பொருத்தி அதுக்கப்புறமா உயிர்ப்பிச்ச அந்த நாளை தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம் அப்படின்னு ஒரு புராண கதையுமே இருக்கு. இந்த ஸ்டோரி வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தான் போகும். நான் ஷார்ட்டாக இந்த வீடியோவில் சொல்லிக்கிட்டேன். வழக்கம் போலவே விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே வீடெல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு பூஜை பாத்திரங்கள் எல்லாமே சரி பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நேரத்தில் போய் மண் பிள்ளையார் வாங்கி செய்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக அந்த நாளுக்கு ஒரு நாள் மண் பிள்ளையார் வந்து வாங்கிக்கோங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான் அந்த வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாமே வியாபாரம். அதனால் நம்மளுமே வாங்கி நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செஞ்ச மாதிரியும் இருக்கும். பிள்ளையார் வாங்கி வச்சு கும்பிடும்போது நம்ம வீட்டில் குழந்தைங்களுமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நமக்குமே நிறைவாக இருக்கும். அப்படி வாங்கி வச்சு கும்பிடுற விநாயகர் பெருமானை கம்ப்ளீட்டாக 3 நாளைக்கு நம்ம வீட்டில் வச்சிருக்கணும். அதுக்கப்புறமா தான் விசர்சனம் பண்ணணும். அவருக்கு எந்த பூ இருந்தாலும் இல்லைனாலும் எருக்கம் பூ கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அருகம்புல் வச்சு மாலை போடுங்க. இது ரெண்டுமே இருந்தாலே அவர் மனசு குளிர்ந்து போயிடும். எந்த ஒரு புதிய தொடக்கமாக இருந்தாலும் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நம்ம முதல்ல விநாயகரை தான் வழிபடுறோம்ல. அவ்வளோ சக்தி வாய்ந்த விநாயகனுடைய பர்த்டேவை நம்ம எப்படியெல்லாம் கொண்டாடலாம் பாருங்க. மனை கொண்டு போய் விநாயகர் பெருமானை வாங்கிட்டு உள்ளே எடுத்துட்டு வரும்பொழுது அவருக்கு ஆரத்தி கரைச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ளே கொண்டு வந்துருங்க. ஒரு மனையில வாழையில விரிச்சிட்டு பச்சரிசி பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே விநாயகரை அமர வச்சுட்டு அவருக்கு பூ அலங்காரம் எல்லாமே செஞ்சு வச்சுக்கிட்டு அவருக்கு முன்னாடி வாழையில விரிச்சுக்கோங்க. அவருக்கு ரொம்பவுமே பிடிச்ச பொரி, அவல், கடலை, நாட்டு சக்கரை எல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சில பழங்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வாழைப்பழம், கொய்யா பழம், விளாம்பழம், மாதுளை பழம் இந்த மாதிரி நிறைய பழ வகைகள் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கி வச்சுக்கோங்க. சோளம், கம்பு கூட ரொம்பவுமே பிடிக்கும். இதெல்லாமே ஒரு செட்டாக கூட விற்பாங்க ஒரு ஒரு இடங்கள்ல. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே செட்டாக நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிருங்க.
நெய்வேத்தியத்துக்கு kozhukattai, modhagam, அப்பம், வடை, லட்டு, சர்க்கரை பொங்கல்னு உங்களால் எது செஞ்சு படைக்க முடியுமோ அது எல்லாமே செஞ்சு படைச்சிக்கோங்க. இல்லை நான் வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு வச்சு படைப்பேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, அதையுமே செஞ்சு வச்சுக்கலாம். இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்லாம் எதுவுமே இல்லைங்க. விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எது செஞ்சாலும் அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்குவார். நீங்கள் என்ன தான் களிமண்ணில் பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாலுமே கூட மஞ்சள் பிள்ளையார் வந்து நிச்சயமாக பிடிச்சி வச்சுக்கணும். அப்படி வைக்கிற மஞ்சள் பிள்ளையாரை அந்த களிமண் பிள்ளையாரை விசர்சனம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து முகத்தில் பூசி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இவ்வளோ சிம்பிளாக தான் விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுறோம் நம்ம. இது போக கோவிலுக்கு போக முடிஞ்சது அப்படின்னா நிச்சயமாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அன்னைக்கு கூட்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா சாயங்கால வேலையில் கூட நீங்கள் கோவிலுக்கு போகலாம். அன்னதானத்துக்கு ஏதாவது நீங்கள் செய்கிறது ரொம்பவே சிறப்பான ஒன்று அன்னைக்கு. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் விநாயகருக்கு மார்னிங் அபிஷேகம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த அபிஷேகத்தில் நீங்கள் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ, பால், தயிர், பன்னீர், இந்த மாதிரி உங்களால் என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்து அபிஷேகத்துலேயுமே நீங்கள் கலந்துக்கலாம். இது இல்லாமல் அங்கங்கே பந்தல் அமைச்சு பெரிய பெரிய விநாயகர் எல்லாமே வச்சு சூப்பராக பாட்டெல்லாம் போட்டு நல்லா பண்ணுவாங்க. அதெல்லாமே பார்க்கறதுக்கே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம சேனல்லையே போன வருஷம் நான் எவ்வளோ சிம்பிளாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருக்கேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். டெமோவாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. மந்திரங்கள் வந்து உங்களுக்கு எந்த மந்திரம் விநாயகர் பெருமான் தெரியுதோ அந்த மந்திரம் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். 108 போற்றி வச்சு நீங்கள் பூக்களால் அர்ச்சனை செஞ்சு விநாயகரை வணங்கலாம். விநாயகருடைய பாட்டு வந்து உங்களுக்கு பாட தெரியும் அப்படின்னா உட்காந்து நீங்கள் பாட்டு பாடலாம். எனக்கு எந்த மந்திரமுமே சொல்ல தெரியாது அப்படின்றவங்க ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிறத கூட நீங்கள் 108 முறை பாராயணம் பண்ணிக்கலாம். விநாயகர் பெருமானை நம்ம குழந்தைய எப்படி நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி குழந்தையா பாவிச்சு அவருக்கு உள்ள முருகி அன்போடு நீங்கள் எல்லாமே பண்ணும்பொழுது அதை அவர் நிச்சயமாக ஏற்றுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலை பரிபூர்ணமாக நடத்தி கொடுப்பாரு. களிமண் பிள்ளையாரை 3வது நாளோ இல்லை 5வது நாளோ விசர்சனம் பண்ணிடணும். அதை நீங்கள் கொண்டு போய் நீர்நிலைகளில் விடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு மாடியில் செடி வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த செடி தொட்டியில் கூட அந்த மண்ணை வந்து நீங்கள் போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தெருக்களில் விநாயகர் அமைச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கே கொண்டு போய் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா கூட அந்த பெரிய சிலை அவங்க கொண்டு போய் போடும்பொழுது இந்த சிலையுமே சேர்த்து அவங்க வந்து விசர்சனம் பண்ணிடுவாங்க. சகல ஐஸ்வர்யங்களையுமே அள்ளி கொடுக்கக்கூடியவர் தாங்க விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் சதுர்த்தியை சந்தோஷமாக எல்லாருமே நல்லபடியாக கும்பிடணும் அப்படின்னு நானுமே வேண்டிக்கிறேன். நானும் நல்லபடியாக கும்பிடணும் அப்படின்னு நீங்களுமே வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஹைப் பண்ணுற ஆப்ஷன் காமிச்சிருச்சுன்னா ஹைப் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நம்மளுடைய சேனல் 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப கிட்ட தான் இருக்கும். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சீக்கிரமாக ரீச் பண்ணிடலாம். 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணதுமே நம்ம சேனலில் ஒரு கிவ்அவே வந்து அனௌன்ஸ் பண்ணுவேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.